நீங்க எல்லாம் தப்பா பண்றீங்க, ஏதோ திருட்டுத்தனம் பண்ற மாதிரி இவ்வளவு பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்ப உங்களுக்கே இதுல ஏதோ தப்பு செய்யறோங்கிற ஒரு உறுத்தல் மனசாட்சி உறுத்துதா? வேற ஏதோ சொகுசு கார் போகுதுன்னு நினைச்சுப்பாங்க, சொகுசு காருக்குள்ள யாரோ இருக்கான்னு நினைச்சுப்பாங்க, நம்ம முகம் தெரிஞ்சுட்டா நம்ம தானே தெரிஞ்சிரும். ஆமா, ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம் தான் உங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னா நீங்க கூவத்தூர்ல இருந்து எகிரி குதிச்சு ஓடி வந்திருக்கணும். இஸ்லாமிய வாக்குகளை, தலித் வாக்குகளை கணிசமாக குறைப்பது, ஏதாவது ஒண்ணு பண்ணி அதை வந்து நிப்பாட்டுறது. சோ இது எல்லாமே மிக தெளிவாக டெல்லியிலிருந்து அரங்கேற்றப்படும் நாடகம், திட்டமிடப்பட்ட ஸ்கிரிப்ட். பாஜக சொல்லிதான் இவங்க ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க. பாஜக அஇஅதிமுகவை பலவீனப்படுத்துவதற்கான வேலைகளை தொடங்கி இருக்கிறது. 2026 தேர்தல் பாஜகவிற்கு முக்கியம் அல்ல, 2029 தேர்தல் தான் முக்கியம் என்று.
வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. இன்னைக்கு நம்மளோட சிறப்பு விருந்தினரா இணைஞ்சிருக்கிறாரு மூத்த பத்திரிகையாளர் திரு Senthilvel அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்
எடப்பாடியுடைய டெல்லி விசிட் தான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. போயிட்டு வந்தவர் பிரஸ் மீட்ல திமுகவை சாடுறாரு. ஒரு கர்ச்சீஃப வச்சு முகத்தை தொடச்சது ஒரு குத்தமா, இதை வச்சு ஒரு மலிவான அரசியல் பண்றீங்க அப்படின்னு பேசுறாரு. அவருடைய பேச்சுல ஒரு கோபம், ஒரு விரக்தி, ஒரு இயலாமை, இதெல்லாமே நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஆனா இதை யாரை நோக்கி அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இன்னைக்கு நாம கேட்க வேண்டியிருக்கு. உண்மையிலேயே அந்த மீட்டிங்ல என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு நீங்க ஒரு ஊடகவியலாளர், உங்களுக்கு நிறைய சோர்சஸ் இருக்கும், உங்களுக்கு ஏதாவது தகவல் வந்திருக்கும். உண்மையிலேயே என்ன நடக்கும்?
தோழர். நம்ம விருப்ப வெறுப்பின்றியே பேசுவோமே. அவர் சொல்றது மாதிரி அவர் உள்ளபடியே முகத்தை கூட துடைத்திருக்கலாம், அது ஊடகங்கள்ல வந்து அவ்வாறு ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டு அது விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கக்கூடும். அவர் பேசுறது நியாயம் இல்லாமல் இல்லைன்னு கூட நான் எடுத்துக்கிறேன். ஆனால் இந்த சந்தேகங்களுக்கு காரணம் யார்? இந்த சந்தேகங்கள் இவ்வாறு ஏற்படுவதற்கு நீங்க முகத்தை மூடிட்டு தான் போனீங்க அப்படிங்கிற ஒரு தோற்றம் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்தது யார்? இதுக்கு காரணமாக அமைஞ்சது யாருன்னு பாத்தீங்கன்னா திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தான் இதற்கு காரணம். இந்த சந்தேகம் வலுத்ததற்கு காரணம் அவர் தான். ஏன் அப்படின்னா, நீங்க முதல் முறை இந்த பாஜக கூட்டணி அமைவதற்காக அவர் டெல்லிக்கு புறப்படுறார் தோழர். அப்ப வந்து அவர் என்ன பண்ணிருக்கணும், டெல்லிக்கு போறேன், நான் வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க இருக்கிறேன் சொல்லிட்டு போயிருக்கலாம் பத்திரிகையாளர்கிட்ட, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அவர் என்ன சொல்லிட்டு போனார்னா, அஇஅதிமுக அலுவலகத்தை பார்வையிட செல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். போயிட்டு 3 கார் மாறி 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 போய் என்ன செஞ்சாரு, அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தார். வரும்போதே அவர் கார் கேட்டை தாண்டதுக்கு முன்னாடி அமித்ஷா ட்வீட் போட்டாரு, இந்த மாதிரி தமிழ்நாட்டின் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு போட்ட போதுதான் அப்ப பாஜக அதிமுக கூட்டணியா அப்படிங்கிற செய்தியே அமித்ஷா சொல்லித்தான் அதிமுக தொண்டர்களுக்கே தெரிய வருகிறது. அப்ப நீங்க ஏன் இப்படி ஒரு ரகசியமாக நீங்க என்ன தப்பா பண்றீங்க, ஏதோ திருட்டுத்தனம் பண்ற மாதிரி இவ்வளவு பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்ப உங்களுக்கே இதுல ஏதாவது தப்பு செய்யறோங்கிற ஒரு உறுத்தல் மனசாட்சி உறுத்துதா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. சரி, நீங்க அப்படி போயிட்டு வந்தீங்க, கூட்டணி வச்சிட்டீங்க, ஓகே. அப்புறம் செங்கோட்டையன் போறாரு. செங்கோட்டையன் என்ன சொல்லிட்டு போறாரு, நான் ராமர் கோயிலுக்கு சாமி கும்பிட போறேன் அப்படின்னு போயிட்டு அவர் போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வர்றாரு. இப்ப நீங்க ரெண்டாவது என்ன சொல்லிட்டு போனீங்க, நான் வந்து குடியரசு துணைத் தலைவருக்கு வாழ்த்து தெரிவிக்க போறேன், அப்கோர்ஸ் அமித்ஷாவையும் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்க. இப்போ நீங்க ஒய்பிரிவு பாதுகாப்பில் இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர், அப்போ உங்களுக்கு ஒரு மரியாதைக்குரிய பொறுப்பு பதவி இருக்குது, உங்களுக்கான புரோட்டோகால் இருக்கு, உங்களுக்கு ஒரு கான்வாய் உண்டு, நீங்க பாதுகாக்கப்பட்ட வளையத்திற்குள் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், ஒரு தலைவர், ஒரு லீடர். அப்ப நீங்க போகும்போது அந்த கான்வாயோடு முறையா போறீங்க, ஒய்பிரிவு பாதுகாப்போட போறீங்க, நீங்க அமித்ஷா சந்திக்கிறீங்க. திருப்பி வெளியில வருகின்ற பொழுது அந்த ஒய்பிரிவு பாதுகாப்போடு கூடிய அந்த கான்வாய் வேறு ஒரு அதிமுக தலைவர் ஏத்துக்கிட்டு போயிடுச்சு. இது எதுக்காக அப்படி பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி போயிட்டாரு அப்படின்னு ஊடகங்களை நம்ப வைக்கணும். சோ போனதுக்கு அப்புறம் நீங்க தனியா போங்க அப்படின்னு. சோ அது போய் கொஞ்ச நேரம் கழித்து இவர் வந்து வேற ஒரு சொகுசு கார்ல வெளியில வருகின்ற பொழுது இவர் எதிர்பாராதது என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க பத்திரிகையாளர்கள்லாம் போயிருப்பாங்கன்னு நினைச்சாரு. அங்க பத்திரிகையாளர்லாம் நிக்கிறாங்க. அப்ப இவர் கர்ச்சிப் வச்சு என்ன செய்யறாரு, முகத்தை மூடுறாரு. அதான் நம்ம தானே தெரிஞ்சிடக்கூடாது, ஏன்னா வேற ஏதோ சொகுசு கார் போகுதுன்னு நினைச்சுப்பாங்க, சொகுசு காருக்குள்ள யாரோ இருக்கான்னு நினைச்சுப்பாங்க, நம்ம முகம் தெரிஞ்சுட்டா நம்ம தானே தெரிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக இவர் முகத்தை மறைத்து கொண்டு போகிறார் அப்படிங்கிற சந்தேகம் வலுப்பெறுகிறது. அப்ப நான் என்ன சொல்றேன், சரி அப்படி கூட இல்ல, நீங்க முகத்தை தான் இப்ப நீங்க மாட்டிக்கிட்டதுனால அப்படி சொல்றீங்க, சரி என்ன பண்ணிருக்கணும்? ஒண்ணுமில்ல. நீங்க வந்து ஒருவேளை அவர் சொல்றாருல, அந்த தலைவர்களுக்கு எல்லாம் கொஞ்சம் வந்து திடீர்னு பசிச்சுது, அவங்க சாப்பிட போயிட்டாங்க, இவர் வேலையா இருந்தாரு, அமித்ஷா வேலையா இருந்தாரு, ஏன்ட்ட பேசணும்னாரு, கொஞ்சம் நேரம் ஆச்சு, அதனால அவங்கள அனுப்பி விட்டேன்னு சொல்றாங்கல்ல. சொல்ல ரொம்ப லாஜிக்கா திங்க் பண்ணி பாருங்களேன். இப்ப நான் முதலமைச்சரை பார்க்க போறேன் அப்படி வச்சுங்க, நானும் நீங்களும் முதலமைச்சரை பார்க்க போறோம். நேரம் ஆயிடுச்சு, முதலமைச்சர் வர்றது கொஞ்சம் வேற ஒரு மீட்டிங்ல இருக்காருங்க, முதலமைச்சர் வந்துட்டாரு, வேற ஒரு மீட்டிங்ல இருக்கிறாரு, நீங்க வேணா போய் சாப்பிட்டு வந்துருங்கன்னு அவங்க சொல்றாங்க. நான் போய் முதலமைச்சர் கார்ல ஏறி வண்டி எடுங்க, முதலமைச்சர் சாப்பிட்டு வர சொல்லியிருக்காரு, கான்வாய் எடுங்க, கான்வாய் எடுத்து சாப்பிட போனேன். என்ன யார்கிட்ட கதை விடுறீங்க? இவங்க வந்து அவங்க கூட வந்த தலைவர்களுக்கு எல்லாம் சாப்பிட போகணுமா, அதுக்கு இவர் ஒய்பிரிவு பாதுகாப்பு அந்த கான்வாயை அனுப்பி விட்டாராம். அனுப்பி விட்டுட்டு நான் வந்து இப்ப அப்படி கான்வாய் எடுத்துட்டு முதலமைச்சர் வண்டி எடுத்துட்டு போயிட்டேன். போயிட்டு முதலமைச்சர் அப்புறம் தனியா வேற ஒரு கார்ல வாங்கன்னு சொல்லுவேன் நானா? அந்த மாதிரி இருக்குது இது. இவர் தனி கார்ல போறாராம். அப்ப என்ன ஆயிடுச்சு, மாட்டிக்கிட்டாரு. இப்போ இவருக்கு இப்போ ஒரு சிக்கல் வருது. ஓகே என்ன ஆயிடுச்சுடா மாட்டிக்கிட்டோமேன்னு வருகின்ற பொழுது, இல்ல இல்ல நான் வந்து மோர்ச்சி முகத்தை வச்சு என்ன கரிச்சு போச்சு, முகத்தை தான் தொடச்சேன் அப்படிலாம் சொல்றாரு. உங்க சைட்ல தப்பே இல்லைன்னு வச்சுக்கோங்க சாமி, நீங்க பயப்படல, நீங்க நேர்மையா தான் வந்தீங்க.
அந்த கார்ல வரீங்களா வெளியில, செய்தியாளர்களை பாக்குறீங்கல்ல, நிப்பாட்டுங்க, செய்தியாளர்கள் வரப்போறாங்க, என்ன தலையா எடுத்துட்டு போறாங்க, கேள்வி கேட்பாங்க. சார் அமித்ஷாவை சந்திச்சீங்களா, என்ன சார் சொன்னாங்க? சார் செங்கோட்டையனை பத்தி பேசுனீங்களா? அதிமுக உட்கட்சி விவகாரத்தை பேசுனீங்களா? செங்கோட்டையன் கட்சியில விட்டு நீக்குவீங்களா? இந்த மாதிரி ஒரு 4-5 கேள்வி தானே எல்லார் மனதிலும் இருக்கக்கூடிய கேள்வி கேட்க போறாங்க. பதில் சொல்லுங்க, சொல்லிட்டு கிளம்புங்க, முடிஞ்சு போச்சு. இல்ல எதுவுமே பதில் சொல்ல வேண்டாம், பார்த்துட்டு நான் பின்னாடி விரிவா பேசுறேன், எல்லாத்தையும் சென்னை போயிட்டு பேசுறேங்க, ஏதோ ஒண்ணு சொல்லலாம்ல. இது எதையுமே சொல்லாம நீங்க ஓடியதனுடைய விளைவு இன்னைக்கு வந்து இந்த கேள்வி வருகிறது. இந்த கேள்வி வந்ததுனால இப்ப நீங்க என்ன செய்றீங்க, திரு திருன்னு முழிக்கிறீங்களே தவிர இந்த சந்தேகம் ஏற்பட்டதற்கான காரணம் உங்களுடைய செயல்பாடுகளும் உங்களுடைய நடவடிக்கையும் தான். நீங்கள் இந்த கூட்டணியை வெளிப்படையாக அமைக்கவில்லை, வெளிப்படையாக டெல்லிக்கு செல்வதில்லை, வெளிப்படையாக எந்த உரையாடலையும் நடத்துவதில்லை. இப்போ இந்தியா கூட்டணி அமைஞ்சிருக்குன்னா இந்தியா கூட்டணிக்கு ஒரு அஜெண்டா இருக்கு, அவங்களுக்குள்ள ஒரு கொள்கை இருக்கு. ஒன்றிய அளவுல ஒரு கூட்டணி அமைக்கின்ற போது ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் போடுறாங்க, கையெழுத்திடுகிறார்கள். நீங்க அப்படி எதையுமே பண்ணாம நீங்க எல்லாத்தையும் ரகசியமாக செய்கின்ற பொழுது இந்த ஐயப்பாடு ஏற்படுகிறது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி தான் பொறுப்பு, ஊடகவியலாளர்கள் அல்ல.
இந்த கூட்டணி அமைஞ்சதுல இருந்தே நிறைய முரண்பாடுகள் இருக்கு. ஒரு பக்கம் வந்து அதிமுக தனித்து பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் அப்படின்னு இபிஎஸ் பேசுறாரு. ஆனா இன்னொரு பக்கம் அமித்ஷா வந்து இபிஎஸ் தான் முதலமைச்சர் கேண்டிடேட் அப்படிங்கறது எந்த இடத்துலயும் சொல்லாம தொடர்ந்து கூட்டணி ஆட்சி அமையும், அதில் பாஜக அங்கம் வகிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு. திடீர்னு செங்கோட்டையன் ஒரு 10 நாள் கெடு கொடுக்கிறாரு, திடீர்னு அமித்ஷாவை போய் சந்திக்கிறாரு. இவர் போயிட்டு வந்ததுக்கான காரணமே இன்னும் நமக்கு தெரியல. அதுக்குள்ள எடப்பாடி போய் தனித்தனியா இந்த மாதிரி ஆளாளுக்கு தனித்தனியா போய் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வராங்க. ஒரு பக்கம் ஒருங்கிணைந்த அதிமுக பலப்படணும் அப்படின்னு பேசக்கூடியவங்க தெரிஞ்சே அதிமுகவுல மேலும் ஒரு பிளவை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார்களோ அப்படின்னு ஒரு கேள்வி வருது. உண்மையிலேயே அதிமுகவுடைய கதி என்ன? மேலும் ஒரு பிளவை நோக்கி அதிமுக பயணப்படுகிறதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை,
அமித்ஷா இது வரைக்கும் வாயை திறக்கல. போன முறை இவர் மீட் பண்ணிட்டு வந்தோன்னு அவசர அவசரமா ட்வீட் போட்டவரு இந்த நிமிஷம் வரைக்கும் வாயை திறக்காம மௌனமா இருக்காரு. அந்த மௌனத்துக்கு பின்னால இருக்கக்கூடிய காரணம் என்ன, எண்ணம் என்ன, நோக்கம்?
இது என்ன எப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல ஆச்சரியப்படுறதுக்கோ அதிர்ச்சி அடைவதற்கோ ஒண்ணுமே இல்லை தோழர். இப்போ அண்ணாமலை திடீர்னு டெல்லிக்கு போவார், போய் பார்த்துட்டு வருவார். அப்புறம் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் திடீர்னு டெல்லி போவாங்க, ஹெச் ராஜா போவாரு. இப்போ பாஜகவிற்குள்ள நிறைய அணிகள் இருக்குது, நிறைய கோஷ்டிகள் இருக்குது, கோஷ்டி பூசல் இருக்குது. ஒவ்வொரு கோஷ்டியை சேர்ந்த தலைவர்களும் டெல்லிக்கு போய் தங்கள் தரப்பு நியாயங்களை என்ன செய்வாங்க சொல்லிட்டு தேசிய தலைமையிடம் சொல்லிட்டு வருவாங்க. அந்த மாதிரி பாஜகவினுடைய ஒரு கோஷ்டி தான் யாரு, எடப்பாடி பழனிசாமி, செங்கோட்டையன்லாம். சோ அவங்க வந்து தங்களுடைய கட்சி அந்த வங்கிகளை எல்லாம் மெர்ஜ் பண்ணுவாங்க பாருங்க, வங்கிகளை வந்து தேசிய வங்கிகளோடு இணைப்பாங்க. அந்த மாதிரி அவங்க பாஜகவோட இணைச்சிட்டாங்க, கிட்டத்தட்ட மெர்ஜ் ஆயிட்டாங்க. செம்புலப்பயல் நீர் போல் அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவேங்கிற மாதிரி சங்க இலக்கிய பாடல் மாதிரி ரெண்டு பேரும் இரண்டரை கலந்து விட்டார்கள்.
இப்ப இவர் என்ன செய்வார், தேசிய தலைமைக்கு கொண்டு போய் ரிப்போர்ட் பண்ணணும். இப்போ உடனே ஒரு கேள்வி வரும், உடனே அஇஅதிமுக தோழர்களுக்கு நண்பர்களுக்கு கோபம் வரும், எப்படிங்க நீங்க வந்து இப்படி கொச்சப்படுத்தலாமா? ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர் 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 வந்து தேசிய தலைமை, அவருக்கு ஒரு தலைவர் இருக்கிறார், அவர் தான் அமித்ஷா, அவரை போய் சந்திக்க போறாருன்னு சொல்றதெல்லாம் சொல்லலாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நான் சொல்லல சார், எடப்பாடி பழனிசாமியே தான் சொன்னாரு. என்ன சொன்னாரு? இப்ப பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி கேட்டாங்க தோழர், செங்கோட்டனை கட்சியை விட்டு நீக்குவீர்களா, நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுமா? அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன பதில், அதை தலைமை முடிவு செய்யும். இப்போ நீங்க எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள்ட்ட போய் ஏதோ ஒரு கேள்வி கேட்கறீங்கன்னு வைங்க, ஏங்க உங்க கட்சியில இருந்து ஒருத்தரை நீக்குவீங்களா அப்படின்னா என்ன சொல்லுவாரு? அதை வந்து குழு முடிவு செய்யும், அல்லது நாங்க கூடி பேசி முடிவு செய்வோம், அல்லது அதற்குன்னு ஏதாவது குழு இருக்கும், ஆலோசனை குழு, வழிகாட்டுதல் குழு, ஒழுங்கு நடவடிக்கை குழு, இந்த மாதிரிலாம் கட்சியில வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது சொன்னா கூட பரவாயில்ல. அல்லது நாங்க செயற்குழுல கூடி முடிவு செய்வோம், பொதுக்குழுல கூடி முடிவு செய்வோம், சம்திங் ஏதோ ஒன்று சொன்னா, அல்லது என்ன சொல்லுவாங்க, அது குறித்து நான் விரைவில் அறிவிப்பேன்பாங்க. அது எங்க தலைவர்கிட்ட கேட்டு சொல்றேன், அல்லது எங்க தலைமை தான் முடிவு செய்யணும்னு ஒருத்தர் சொன்னார்னா அப்ப இவருக்கு மேல ஒரு தலைமை இருக்குன்னு தானே அர்த்தம். அந்த தலைமை யார்? அமித்ஷாவா, மோடியா, நிர்மலா சீதாராமனா, அல்லது RSS தலைமையாக ஏத்துக்கிட்டீங்களா? இந்த கேள்வி எல்லாம் வருது இல்ல நமக்கு. இப்ப இது ஒரு பக்கத்தோட ஜோக் அப்பார்ட், என்ன நினைக்கிறாங்க அமித்ஷாவுடைய பிளான் என்னன்னு கேட்டீங்க. நான் தொடர்ச்சியா இன்னைக்கு நேத்து இல்ல, ஜெயலலிதா மேடம் இறந்த காலத்திலிருந்து சொல்லி வருகிறேன். கடந்த 2-3 ஆண்டுகளாக, குறிப்பாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலிருந்து சொல்லி வருகிறேன். நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இல்லை, அதுவே ஒரு டிராமான்னு நான் அப்பவே சொன்னேன், இப்ப சொல்ல அப்பவே சொன்னேன். இவை அனைத்துமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தெளிவான திட்டமிடல். பாஜக சொல்லிதான் இவங்க ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க. பாஜக அஇஅதிமுகவை பலவீனப்படுத்துவதற்கான வேலைகளை தொடங்கி இருக்கிறது. அஇஅதிமுக பலவீனப்பட்டால் மட்டும்தான் பாஜகவால் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியும் என்று பாஜக நம்புகிறது. அது வந்து நான் இன்னும் ஸ்ட்ராங்கா சொல்றேன், 40 விழுக்காட்டிற்கு மேல் வாக்கு வங்கி வைத்திருந்த ஒரு கட்சி அதிமுக, இப்போ அது 23 விழுக்காட்டிற்கு வந்து விட்டது. இன்னொரு பக்கம் பாஜக என்ன கிளைம் பண்றாங்க, நாங்க 18 விழுக்காடு வந்துட்டோம்னு கிளைம் பண்றாங்க. ஆனா அது பொய், போர்ஜரி, ஏமாத்து வேலை, அது இல்ல, உண்மை இல்ல. பட் அப்படி ஒரு ஒப்பீனியனை மேக் பண்றாங்க. இப்ப பாஜகவுடைய முயற்சி என்னன்னா, இந்த 23 விழுக்காடு இருக்கக்கூடிய அதிமுகவுடைய வாக்குகளை 20க்கு கீழே கொண்டு வரணும். 17, 18, 19, இவங்களுடைய ஓட்டை ஒரு 19, 20க்கு கொண்டு போயிடணும். அதிமுகவை விட பாஜக கொஞ்சம் கூடுதல் வாக்கு வாங்கி இருக்கிறது என்பதான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தணும். அப்படி ஏற்படுத்தியாச்சுன்னா இனி வரும் தேர்தலில், இதற்கு அடுத்த தேர்தலில் ரெண்டு பேரும் சரிசமமா சீட்டும்பாங்க. 234 சீட்டுனா நீங்க பாதி நான் பாதிங்கிற இடத்துக்கு நகர்ந்துரும் பாஜக. ஆமா, எடப்பாடி பழனிசாமிக்கு வேற வழி இல்லை. அதன் பிறகு அதற்கடுத்து ஒரு தேர்தல் வரும்ல, அப்ப பாஜக பார்த்து 10 சீட்டோ 20 சீட்டோ அதிமுக கொடுக்குற இடத்துக்கு வரும்.
இதுதான் மகாராஷ்டிராவில் நடந்தது, இதுதான் தமிழ்நாட்டில் அஇஅதிமுகவிற்கு நடக்க போகிறது. மகாராஷ்டிராவில ஆட்சியை பிடிச்சிட்டாங்க, சிவசேனாவோடு சேர்ந்து ஆட்சியை பிடிச்சாங்க. அதன் பிறகு வந்து ஏக்நாத் ஷிண்டேவை ஒன்னு இல்லாம ஆக்கிட்டு இன்னைக்கு வந்து அங்க வந்து தேவேந்திர பட்னவிஸ் முதலமைச்சர் ஆகிவிட்டார்.
பட்னவிஸ்.
ஆமா, அங்க ஆட்சியை பிடிக்க முடிந்தது. தமிழ்நாட்டில் இவர்களால் ஆட்சி அதிகாரத்திற்கு வரவே முடியாது. அதே சமயத்துல இவர்கள் வர முடியுதோ முடியலையோ, வர வேண்டும் என்ற வேட்கையில் இவர்கள் அஇஅதிமுகவை பலவீனப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். அதிமுக இன்னும் இன்னும் பலவீனப்படும். இது எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும், செங்கோட்டையனுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும், டிடிவி தினகரனுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும்.
ஆனா ஒரு விஷயம் தோழர், இப்போ
எல்லோருமே தெரிந்து பாஜகவின் இந்த சதிக்கு துணை போகிறார்கள்.
இல்ல இப்ப பலவீனப்படுறதுனால பாஜகவுக்கும் பின்னடைவு தானே. இப்போ 2021ல 10 இயர் ஆன்டி இன்கம்பன்சிக்கு அப்புறமும் அவங்களால 70 சீட்ஸ் ஜெயிக்க முடிஞ்சது. பாஜக அப்படிங்கிற ஒரு பேகேஜ சுமந்துகிட்டே ஜெயிக்க முடிஞ்சது அப்படின்னும் போது இன்னமும் அதிமுகவை பலவீனப்படுத்துறது பாஜகவுக்கும் ஒரு பின்னடைவு தானே. இப்ப நீங்க சொன்ன இந்த 18%ல ஓபிஎஸ் டிடிவி தினகரனும் சேர்ந்து இருக்கிறாங்க.
இல்ல பின்னடைவு
இன்னைக்கு அவங்க வந்து வெளியில போறோம் அப்படின்னு முரண்டு பிடிக்கிறாங்க. இன்னைக்கு லேட்டஸ்ட் செய்தி பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன் விஜயோட பேச்சுவார்த்தை நடத்துறாரு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வருது. இவ்வளவு நாள் இபிஎஸ் எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்த அண்ணாமலை இப்ப திடீர்னு இபிஎஸ் வந்து ஆட்சியில் அமர்த்துற வரை நான் உறங்க மாட்டேன் அப்படின்னு பேசுறாரு. இவ்வளவு நாள் இபிஎஸ் கூப்பிடுவார் அப்படின்னு காத்திருந்த ஓபிஎஸ் டிடிவியும் இன்னைக்கு எதிர்த்து பேசுறாங்க. இவ்வளவு விஷயங்களும் பாஜகவுக்கும் ஒரு பின்னடைவு ஏற்படுத்தும்ல.
இல்ல, பின்னடைவு ஏற்படுத்தாது. ஏன் நான் சொல்றேன்னா, பின்னடைவாக அவங்க மாட்டாங்க. ஏன்னா நயினார் நாகேந்திரன் சமீபத்துல ஒன்று சொன்னார், உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். 2026 தேர்தல் பாஜகவிற்கு முக்கியம் அல்ல, 2029 தேர்தல் தான் முக்கியம் என்று. பாஜகவை பொறுத்தவரை அவங்களுக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி அமைப்பது முக்கியம் அல்ல. எப்போ? 2026ல. அதுக்கு வந்து அவங்க 2031 அல்லது 36க்கு கூட போவாங்க, வெயிட் பண்ணுவாங்க. பாஜகவின் திட்டத்தை எப்பொழுதுமே நம்முடைய தோழர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பாஜக வர இருக்கக்கூடிய தேர்தலுக்கோ அடுத்த 5 வருஷத்துல வர தேர்தலுக்கோ வேலை செய்யக்கூடிய இயக்கம் அல்ல. அது 20 ஆண்டுகள் 25 ஆண்டுகள் கழித்து ஒரு ஸ்டேட்ல ஆட்சியை பிடிக்க வேணும்னா அதுக்கு இப்ப என்ன செய்யணும்னு வேலையை ஆரம்பிச்சு இப்பத்துல இருந்து ஆரம்பிப்பாங்க. சோ இன்னும் 15 ஆண்டுகளுக்கு பிறகோ 10 ஆண்டுகளுக்கு பிறகோ 20 ஆண்டுகளுக்கு பிறகோ தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பதற்கு என்ன செய்யலாம் என்று வருகின்ற பொழுது, தமிழ்நாட்டில் கடந்த அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக 2 கட்சி தான், திமுக வெர்சஸ் அதிமுக. ஒன்னு திமுக இல்லைன்னா அதிமுக, ஒன்னு திமுக இல்லைன்னா அதிமுக, இப்படியே தான் இருந்திருக்கு. அப்ப இதுல இந்த ரெண்டுல ஒருத்தரை காலி பண்ணா மட்டும்தான் அது முடியும். நீங்க மும்முனை போட்டியெல்லாம் மாறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த ரெண்டுல யாரோ ஒருத்தரை காலி பண்ணணும். யாரை காலி பண்றது? திமுக காலி பண்ண முடியாது. அப்ப நம்ம யாரை பண்றது? அதிமுக ஈஸியா பண்ணிட முடியும். அதனால அந்த வேலையை ஆரம்பிக்கிறாங்க. சோ பாஜகவிற்கு தமிழ்நாட்டுல வந்து எம்எல்ஏ வெற்றி பெறணும் அப்படிங்கறதெல்லாம் இந்த எலெக்ஷன்ல 2026ல சொல்றேன், அவங்களுக்கு நோக்கமே இல்லை. அது வந்து அவங்க உறுதியா இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. டிடிவி தினகரன் விஜய் கூட்டணியை பத்தி கேட்டீங்க. அது வந்து இதை நான் புதிய தலைமுறை ரெண்டு நேர்பட பேசுறேன். முதன் முதல்ல நான் தான் சொன்னேன்.
நீங்க வந்து டிடி தினகரனுக்கு வந்து வேற சாய்ஸே இல்லைன்னு ஒரு வாதம் வந்துச்சு. ஏன் சாய்ஸ் இல்லை, ஏன் விஜய் பக்கம் போக மாட்டாரா அப்படிங்கிற கேள்வி நான் கேட்டேன். அதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ்ஓ டிடிவி தினகரனோ விஜய் பக்கம் செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. இதுவும் பாஜகவுடைய ஒரு தெளிவான திட்டமிடல் தான். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுக தான் நிச்சயமாக 2026 ஆட்சி அமைக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர்கள் கூடுதல் எண்ணிக்கையில் அவங்க என்ன செஞ்சிடக்கூடாது, ஆட்சி அமைத்து விடக்கூடாது அப்படின்னு பாஜக நினைக்கிறது. அப்போ திமுகவிற்கு போகக்கூடிய கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகளை, தலித் வாக்குகளை கணிசமாக குறைப்பது, ஏதாவது ஒண்ணு பண்ணி அதை வந்து நிப்பாட்டுறது. முதல் தலைமுறை வாக்காளர்களை, குறிப்பாக பெண்களுக்கு ஏராளமான நலத்திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு கொடுத்திருக்கிறது. அப்ப பெண்களினுடைய வாக்குகள் அங்க போகாம தடுக்கணும். இதற்கெல்லாம் என்ன செய்யறது என்று வருகிற பொழுது விஜய களமிறக்கி, விஜய ஜோசப் விஜய் என்று அடையாளம் காட்டி, அதன் வாயிலாக கிறிஸ்தவர்களுடைய வாக்குகள் கணிசமாக விஜய்க்கு செல்ல வைப்பது, களத்துல வந்து இந்த மாதிரி ஏற்கனவே அனுபவம் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் உள்ளிட்டவர்களை அவர் பக்கம் அனுப்பி கள அரசியலில் அவருக்கு வந்து கொஞ்சம் தேவையான சப்போர்ட்ஸ், உதவிகளை செய்ய வைப்பது. செங்கோட்டையனை கூட மறைமுகமாகவோ நேரடியாகவோ விஜய் பக்கம் தள்ளுவாங்க, இதுவும் நடக்கும். ஸோ இதெல்லாம் சேர்ந்து விஜயின் மூலமாக விஜயை கொண்டு ஒரு வலிமையான போட்டியை ஏற்படுத்தி திமுகவிற்கு செல்லக்கூடிய வாக்குகளை கணிசமாக குறைப்பது. இன்னொன்னு ஆன்டி DMK ஓட்டை ஸ்பிளிட் பண்றது. அது அதிமுக கொஞ்சம் விஜய்க்கு கொஞ்சம் ஸ்பிளிட் ஆகிறது. இதன் மூலம் அதிமுகவை மேலும் பலவீனப்படுத்துவது. சோ ஆப்வியஸ்லி அப்ப திமுக தான் ஆட்சி அமைக்கும், அதை பத்தி பாஜக கவலை இல்லை. இந்த ஆண்டு இந்த முறை திமுக ஆட்சிக்கு வந்தாலும் பாஜக கவலை இல்லை, ஆட்சி அமைக்கட்டும். அதற்கு அடுத்தடுத்த தேர்தல்களில் நான் வந்து விஜய் எப்படி ஹேண்டில் பண்ணும், அதிமுக எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் தெரியும், அவர்கள் அதை செய்வார்கள். சோ இது எல்லாமே மிக தெளிவாக டெல்லியிலிருந்து அரங்கேற்றப்படும் நாடகம், திட்டமிடப்பட்ட ஸ்கிரிப்ட். இதை புரிந்து கொள்ளாமல் போயிட்டு ஆர்வத்துல ஒரு மாற்றம், அவர் ஒரு கிறிஸ்தவர், இந்த மாதிரிலாம் நினைச்சு சிறுபான்மை மக்களோ அல்லது புதிய வாக்காளர்களோ விஜய்க்கு வாக்களிப்பார்கள் என்று சொன்னால் அது விஜய்க்கு செலுத்தும் வாக்கு அல்ல, அது நேரடியாக RSSக்கும் பாஜகவிற்கும் நீங்கள் செலுத்தும் வாக்கு. நீங்க இப்ப கேட்கணும், RSS இந்த இடத்துல எங்க வந்துச்சு அப்படின்னு யோசிச்சா நேயர்களுக்கு ஒரு கேள்வி வரும். எல் முருகன் சமீபத்தில் சொன்னார், அஇஅதிமுகவை RSS வழிநடத்தினால் அதில் என்ன தவறு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். RSS அதிமுகவிற்கு வழிகாட்டினால் என்ன தவறு என்ற ஒரு கேள்வி எழுப்பினார். சோ அந்த அளவிற்கு நீங்க வந்து அது நேரடியாக RSS ஆட்சியாகத்தான் இருக்கும். அதை நோக்கி இவர்கள் காய்களை நகர்த்த தொடங்குகிறார்கள். ஒன்றுபட்டு தடுக்க வேண்டிய பொறுப்பு சமூக நீதி சிந்தனையாளர்களுக்கு இருக்கிறது.
இப்ப முப்பெரும் விழாவுல கடுமையான விமர்சனங்களை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வச்சிருக்கிறாரு. எடப்பாடி அவர்கள் எதுக்கு முகத்தை மூடிக்கிட்டு போகணும், நீங்க வந்து அடிமை சாசனம் தான் எழுதி கொடுத்துட்டீங்களே அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. பாசிச சக்திகளை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் நம்ம பாக்குறோம். கிட்டத்தட்ட பாஜகவுடைய மோட்டிவுக்கு திமுகவும் துணை போகுதோ அப்படின்னு தோணுது. ஏன்னா இங்க நரேட்டிவ் வந்து திமுக வர்சஸ் அதிமுகன்னு இருக்கிற வரைக்கும் தான் இந்த அரசியல் ஆரோக்கியமாக இருக்கும். ஆனா இன்னைக்கு திமுக வர்சஸ் என்டிஏ கூட்டணி அப்படின்னு இது மாறிடுச்சோ. எடப்பாடியை வந்து இன்னைக்கு எல்லா தரப்புல இருந்தும் திமுக வந்து அரசியலுக்காக சிறுமைப்படுத்துறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலும், பாஜக தரப்புல இருக்கக்கூடிய துக்ளக் சேர்ந்த குருமூர்த்தி ஆகட்டும் இல்ல ரமேஷ் ஆகட்டும், எல்லாருமே வந்து எடப்பாடியை சிறுமைப்படுத்தக்கூடிய ஒரு கான்சென்ட்ரேட்டட் எஃபர்ட் வந்து நம்மளால பார்க்க முடியுது. அப்போ கிட்டத்தட்ட பாஜக மறைமுகமா அவங்க என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்களா?
இல்ல, ரெண்டு செய்தி இதுல. திமுக மிகுந்த கவனமாக தான் இதுல காய்களை நகர்த்துறாங்க. நீங்க ரொம்ப கவனமா பாத்தீங்கன்னா not only திமுக, திமுக தலைவர்கள், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய முனைவர் திருமாவளவன் உள்ளிட்டவர்கள் கூட அதிமுகவை பாஜக கபலீகரம் செய்கிறதோ என்ற கவலை எங்களுக்கு இருக்குதுங்கிறாங்க. கவலையோட தான் அதை பதிவு பண்றாங்க. அதிமுக ஒரு திராவிட கட்சி, அது அப்படி ஆயிடக்கூடாதுங்கிற அக்கறையும் கவலையும் திமுகவிற்கும் இருக்கிறது, இடதுசாரிகளுக்கு இருக்கிறது, விசிகவிற்கு இருக்கிறது, மதிமுகவுக்கு இருக்குது, காங்கிரஸுக்கு இருக்குது. ஆனா அதிமுகவுக்கு இருக்குதாங்கிறதா இப்ப கேள்வி. அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு இருக்கிறது, கீழே இருக்கிற தொண்டனுக்கு இருக்கு, ஆனால் தலைமைக்கு இருக்குதான்னா இல்ல. அப்ப அவர்களுக்கு
அவர் தான் சொல்றாரே தோழர், எனக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம் தான் மிகவும் முக்கியம் அப்படின்னு தெளிவா சொல்றாரு இபிஎஸ்.
ஆமா, ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம் தான் உங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னா நீங்க கூவத்தூர்ல இருந்து எகிரி குதிச்சு ஓடி வந்திருக்கணும். என்னைய விடுங்க, என்னைய கட்டி போடாதீங்க, நான் தன்மானத்தை இழந்து கூவத்தூர்ல இருந்து அப்படி வந்து உங்க காலில் விழுந்து எனக்கு முதலமைச்சர் பதவி தேவையா, நான் சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுறேன், நான் எப்படியா எகிரி குதிச்சாவது ஓடுறேன்னு ஓடி வந்திருக்கணும்ல வெளியில. இல்ல, ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னா 4 ஆண்டுகளில் பாஜக தயவோடு தான் இந்த ஆட்சி நிலை பெற்றது, அந்த நன்றி கடனுக்காகத்தான் பாஜகவோடு கூட்டணி வைக்கிறோம் என்று சொன்னீர்களே, அந்த நன்றி கடனுக்காக நீங்கள் கூட்டணி மட்டுமா வைத்தீர்கள்? நீட் தேர்வை தமிழ்நாட்டில் அனுமதித்தீர்கள், சிஏஏ சட்டத்தை ஆதரித்தீர்கள், வேளாண் சட்ட திருத்த மசோதாவை ஆதரித்தீர்கள், எல்லா தீங்கையும் நீங்கள் ஆதரித்தீர்கள். ஆட்சி அதிகாரம் முக்கியம் அல்ல, தன்மானம் தான் முக்கியம். அன்னைக்கே சண்டை போட்டிருக்கணும்ல பாஜகவோட, ஆட்சி போனா போது, கட்சி போனா போது, பாத்துக்கலாம் சொல்லியிருக்கணுமே, ஏன் சொல்லல? அப்ப அவரை பொறுத்தளவுல அவர் ஏற்கனவே ஈட்டிய பொருளாதாரத்தை காப்பாற்றிக் கொள்வது, கட்சியை காப்பாற்றிக் கொள்வது, சிறைக்கு செல்லாமல் தப்பித்துக் கொள்வது, இது போன்ற பல கொள்வது இருக்கு. அதுல வந்து அதற்காக அவர் என்ன செய்யறாரு, இன்னைக்கு வந்து அதை செய்யறாரு. பட் எவ்வளவுதான் நம்ம நீங்க போய் திமுக போய் அதிமுக திமுக கவலைப்படலாம், கரிசனப்படலாம், ஏன்பா இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லலாம். திமுக போய் காப்பாத்த எப்படி அது சாத்தியம் இல்லாத ஒன்று இல்ல. நீங்க சரியா நீச்சல் இந்த இது என்ன சொல்றது, சில தண்ணிக்குள்ள முங்கிக்கிட்டு இருக்கும்போது நம்ம போய் காப்பாத்த போனோம்னா அவன் நம்மளும் முடிச்சு உள்ள இழுத்துருவாங்க. அந்த மாதிரி நீங்க வந்து திமுக கரிசனப்படுகிறது, கவலைப்படுகிறது, அதிமுக என்ற ஒரு இயக்கம் அழிந்து விடக்கூடாதுங்கிற கவலை அவங்களுக்கும் இருக்குது. பட் அது எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கணுமே, அது இல்லாதனாலதான் இவ்வளவு சிக்கலும்.
இந்த நாடகத்தின் அடுத்த காட்சி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஸோ நாடகத்தின் அடுத்த காட்சி அப்படிங்கிறது மேலும் கூட தேர்தல் நெருங்க நெருங்க பக்கத்துல வருகின்ற பொழுது இன்னும் ஓரிரண்டு அஇஅதிமுக சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் போர்க்கொடி தூக்கக்கூடும், கழக குரல் எழுப்பக்கூடும், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்க நம்மளா கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒரு வலிமையான கூட்டணி அமையாமல் பாஜக ரொம்ப கிளவரா பாத்துக்குச்சு. பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள இன்னைக்கு பெருத்த சண்டை, தேமுதிக அந்த கூட்டணியில இல்லை. அப்ப இது எல்லாத்தையுமே ரொம்ப கவனமா பாத்துக்கிறாங்க. இதை நோக்கியத்தான் நகரும். எலெக்ஷன் வருகின்ற பொழுது அதிமுகவினுடைய ஒற்றை கூட்டாளியாக வேற வழியே இல்லை, பாஜகவை நம்பித்தான் நான் இருக்கேங்கிற இடத்துக்கு எடப்பாடி பழனிசாமி தள்ளிடுவாங்க. அப்படி தள்ளுவதில் கூடுதல் லாபம் இருக்கு. இப்ப நீங்க எப்படி யோசிச்சு பாருங்க, எப்படியும் ஒரு கூட்டணி அமையும். ஒன்றுபட்ட பாமக, நான் ரொம்ப கவனமா சொல்றேன், ஒன்றுபட்ட பாமக, தேமுதிக, அப்புறம் பாஜக, ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, அதிமுக, இப்படி ஒரு கூட்டணி அமைகின்ற பொழுது பாஜக, பாமக, தேமுதிக, ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, இங்க உள்ளிட்ட அப்படி ஒரு வச்சுக்கோங்க, அப்படியான ஒரு அணி அமைகின்ற பொழுது பாஜகவிற்கு எத்தனை சீட்டு கொடுக்க முடியும் அதிமுகவுல அப்படின்னு கொஞ்சம் கற்பனை பண்ணுங்க. இப்ப இதுவே பாமக இல்ல, அல்லது ஒன்றுபட்ட பாமகவ இல்ல, பிளவுபட்ட பாமகல ஒரு அணி இங்க இருக்குதுன்னு வைங்க, அன்புமணி ராமதாஸ் அணி இருக்கிறது, தேமுதிக போராடி நிக்குது, இந்த மாதிரியான ஒரு சூழல் வந்துச்சுன்னா கூடுதலாக 5 சீட்டோ 10 சீட்டோ யாருக்கு போக வாய்ப்பு இருக்கு? பாஜகவிற்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்ப பாஜகவுடைய திட்டம் என்னன்னா, இந்த தேர்தலில் 25 சீட்டாவது போட்டியிடணும் குறையாம, 25க்கு மேல போடணும் தான் பாஜகவுடைய எண்ணம்.
நீங்க குறைவா சொல்றீங்க தோழர், அவங்க அவங்க 40, 50, 117 சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல தாராளம் இருக்கும். நான் சொல்றது ரொம்ப பிராக்டிக்கலா சொல்றேன். அவங்க கேட்கறது கேளு, யார்கிட்ட கேட்கிற அப்படின்ற மாதிரி ஒரு படத்துல சொன்ன மாதிரி கேட்கலாம். பட் வந்து கேட்கிற எடப்பாடி பழனிசாமி வந்து அப்படி அள்ளி கொடுத்து 40 சீட்டு கொடுக்கறதுங்கிறதே சிக்கல் இருக்கு. நான் சொல்றது போன முறை 20 சீட்டு போட்டிட்டாங்க. ரொம்ப யதார்த்த அரசியல்ல 25 சீட்டுக்கு குறையாம நிச்சயமாக போட்டியிட பாஜக விரும்பும். 25ஓ 30ஓ வச்சுக்கோங்களேன். அப்போ இப்போ ஒரு 30-40 சீட்டு நீங்க சொல்ற மாதிரி 40ன்னு எடுத்துக்கிட்டா 30ஓ 40ஓ போட்டிட்டாங்கன்னா ஒரு 20 எம்எல்ஏக்களாக வெற்றி பெற முடியும்னு அவங்க நம்புறாங்க. அப்ப சட்டமன்றத்தில் 20 பாஜக எம்எல்ஏக்கள், இது எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம ஏதோ விளையாட்டா நினைக்கிறோம் தோழர். ஒரு எம்எல்ஏ கூட இல்லாத இருந்த சட்டப்பேரவைக்குள்ள 4 எம்எல்ஏ இப்ப அதை 10ஓ 20ஓ ஆக்குவது பாஜகவினுடைய முயற்சி. 10 எம்எல்ஏ 20 எம்எல்ஏ ஆயிட்டாங்கன்னா சட்டப்பேரவை என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்ச் இன்ச்சா பாஜக நகரும். இப்படித்தான் பாஜக எல்லா ஸ்டேட்லயும் வந்திருக்குது. இதற்கு முழு துணை போய் இதற்கான முழு வேலையை செஞ்சுட்டு போர் எடப்பாடி பழனிசாமி. இப்ப அமித்ஷாவினுடைய இந்த பேச்சுவார்த்தையில என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் யூகிக்கிறேன், எனக்கு சில சோர்ஸ் டெல்லியிலிருந்து சொன்ன சோர்ஸும் அதான் சொன்னாங்க. இவங்க சொல்றாங்க இல்லையா, திமுகவினுடைய அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை வந்து விரைவுபடுத்துங்கள்னு கேட்டுக்கிட்டாருன்னு. அது வாய்ப்பு ரொம்ப குறைவுன்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா இந்த சிபிஐயோ வருமான வரித்துறையோ அமலாக்கத்துறையோ திமுக அமைச்சர்களின் மீது வேகம் காட்டுது, வலிந்து வேகம் காட்டுது. இயல்பா விசாரணை நடக்கிறது என்பது வேறு, வலிந்து வேகம் காட்டுதுன்னா மாநில அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை சும்மா இருக்கும்? மாநில அரசு ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்குல்ல, அதுவும் தான் வழக்கு போட்டு வச்சிருக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது. அப்ப அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, அடுத்தது வேகம் எடுப்பாங்க. சோ எனக்கு தெரிஞ்சு அது நடப்பதற்கான வாய்ப்பு குறைவு. எது நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னா, அமித்ஷா இப்பொழுதே எந்தெந்த தொகுதிகள் எங்களுக்கு என்று கேட்டிருப்பார். நீங்க 20 சீட்டோ 25 சீட்டோ 30 சீட்டோ எந்தெந்த தொகுதின்னு இப்ப எனக்கு கொடுங்க. ஏன்னா கிளவரா எடப்பாடி பழனிசாமி ஒரு வேலை செய்வார். வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு குறைவாக இருக்கக்கூடிய தொகுதிகள் அல்லது கொஞ்சம் டஃப்பான தொகுதிகளை பாஜகவுக்கு தள்ளிவிடக்கூடும். அப்போ இவங்க என்ன பண்றாங்க, முதல்ல இப்பயே தொகுதிகளை கொடுங்க, அந்த தொகுதியில பல்ஸ் பாக்குறது, பாஜக எப்படி இருக்குது, வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பல்ஸ் பாக்குறது ஒன்று. இன்னொன்று, 20 சீட்டு 25 சீட்டு 30 சீட்டு பாஜகவுக்கு எங்கெல்லாம் முடிவாகுதோ அங்கெல்லாம் எலெக்ஷன் கமிஷனுடைய உதவியை நாடுவது ரொம்ப முக்கியமான விஷயத்தை சொல்லாது. ஒரு 30 சீட்ல எலெக்ஷன் கமிஷன் உதவியை நாடுவதுன்னு வைங்க, பாஜக போட்டியிடும் தொகுதிகளில் மட்டும் கூட வச்சுக்கோங்க. அப்போ இதுக்கு அவர்களுக்கு முதல்ல என்ன செய்யணும், தொகுதி தெரியணும். ஸோ அதை கேட்பதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமியை அழைத்திருப்பார்களோ என்று நான் யூகிக்கிறேன், சந்தேகிக்கிறேன். காலம் பதில் சொல்லும், காத்திருப்போம்.
பல விஷயங்களை இன்னைக்கு எங்களோட பகிர்ந்துகிட்டீங்க. உங்க நேரத்துக்கு கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி தோழர். Thank you very much Bajan.